மக்கள். அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன். மோசேயின் வாழ்க்கையில் இருந்த தோல்வி யோசுவாவின் ஊழியத்துல இல்லை. Because தேவன் அவனை ஜெயம் மாற்றினார். திரும்ப சொல்லுகிறேன், அதாவது மோசே சுதந்தரிக்காத ஒன்றை யோசுவா சுதந்தரித்தார். இதை கேட்டுக்கொண்ட அன்பு பிள்ளைகளே, வாலிபர்களே, ஒருவேளை ஒரு மூத்த ஊழியர்கள் சாதிக்காத ஒன்றை சாதிக்க முடியும். இது உண்மை அல்லவா? இந்த இளம் ஊழியருடைய பாடல்கள், இன்னைக்கு இளம் ஊழியருடைய ஊழியங்கள் மிக மிக பிரம்மாண்டமா இருக்கு. அதுல பொறாமப்பட அவசியமே இல்லை. அது எதிர்க்கிற மக்களை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அது எதிர்க்கிற மக்களுக்கு நான் பக்க- பட்சத்தாய் உருவா இருக்க மாட்டேன். When God uses, no man can critics. நீ எல்லாம் அப்படியே சொல்றாங்க. நேற்று ஏதாவது இவன் என்ன ஊழியம் பண்றான்? No, God anointed them, God appointed them. அதுல சில தவறுகள் வருது. நான் சொன்ன மாதிரி அந்த இளமை, அவருடைய அந்த துடிப்பு, அவள் அ- அடுத்து மூத்தவர்களை மதிக்காத ஒரு தன்மை, இதெல்லாம் இருக்குது. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் கூட ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஐயா அவன் இங்கிருந்து அங்க குதிக்கிறான், அங்க இருந்து இங்க குதிக்கிறாயா, சபை ஒரே குதி- குதிச்சுக்கினே இருக்கிறான், அதனால தான் நிக்க மாட்டேன். அது தவறு. நம்ம நோக்கம் இதுதான், Lord, people should be blessed by ministry. இந்த என் ஊழியத்தினாலே ஜனங்கள் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும். என் பாடல் ஊழியமா இருக்கலாம், அது பிரசங்க ஊழியமா இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் அர்த்தமே இல்லையே. பல முறை சொல்லியிருக்கிறேன், அவர் பாடல் மூலமாக தேவனிடத்தில் நான் ஈர்க்கப்பட்டேன். உம் பாதம் பணிந்தேன், எந்நாளும் துதியேன், உம்மையன்றி யாரை பாடுவேன். அந்த பாடல் என்னை சபைக்குள்ள ஈர்த்தது. யோசித்து பாருங்க, அவர் விதைத்தார், அவர் விதைத்தார். ஆனால் அவருடைய பலனை இன்றைக்கு அவர் அனுபவிக்கிறவர்களை நான் அனுபவிக்கிறேன். சோ நான் சொல்ல வந்த ஒரு கருத்து என்னென்றால், எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஊழியத்தை செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒன்று இயேசுவின் மேல் உள்ள விசுவாசம், அன்பு. இரண்டாவது அன்பானவர்களே, அதுல ரெண்டு வார்த்தை போட்டிருக்குது. ரெண்டு வார்த்தை, ரெண்டு ரெண்டு வார்த்தை, தேவன் அன்பு, இரண்டாவது விசுவாசம். அந்த தே- அந்த அன்பும் அந்த விசுவாசம் இருந்தால் you can be conqueror. நீங்கள் யோசுவாவின் சந்ததியா ரெண்டு வா- தேவன் அன்பு. அன்றைக்கு ஒரு ஒரு வாசகத்துல வாசித்தேன், தேவனை யார் அதிகமாய் அன்பு கூறுகிறார்களோ அவர்களே பரலோக ராஜ்யத்தில் பெரியவராய் இருப்பார்களாம். அது என்னை சிந்திக்க வைத்தது. தேவ ராஜ்யத்தில் தேவ தேவனை எவன் ஒருவன் அதிகமாய் அன்பு கூறுகிறானோ, எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு கூறுகிறானோ, அவன் பரலோக ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான். நீங்கள் பெரியவனா இருக்கணுமா? Love the Lord. பெரியவனா இருக்கணுமா? Love God's ministry. தேவனை நேசியுங்கள், தேவ ஊழியத்தை நேசியுங்கள், தேவன் தந்த வரங்களை நேசியுங்கள், தேவன் தந்த வார்த்தையை நேசியுங்கள், தேவன் தந்த கிருபைகளை நேசியுங்கள். அந்த கிருபைகளை பயன்படுத்துங்கள். எனவே.